அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் எந்த அளவுக்கு இந்த புதுக்கோட்டை மாநகரத்திலே வரவேற்கிறார் என்று எதிரிகள் தொலைக்காட்சி மூலமாக கண்டு கழிக்கலாம். இந்த சிறப்பான எழுச்சி மிகு பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மண்ணின் மாவட்ட மண்ணின் மாவட்டத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் சட்டப்பேரவை அருமை டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற திரு என் சதன் பிரபாகர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பொறுப்பாளர்கள் திரு எஸ் செல்லத்துரை அவர்களே, திரு we are Karthik Thondaiman முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு ஆர் நெடுஞ்செழியன் அவர்களே, திரு பாசரைப்பா கருப்பையா அவர்களே, திரு என் குணசேகரன் அவர்களே, திரு ராமநாதன் அவர்களே, திரு ஆர் பழனிவேல் அவர்களே, மாநில நிர்வாகிகள் திரு எம் டி ஆர் தமிழரசன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியில அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் திரு என் ராமச்சந்திரன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு ஆர் எல் தமிழரசன் அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு கே பி என் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு கா பாஸ்கர் அவர்களே, திரு அப்துல் குமாரன் என்கிற எஸ் ஏ எஸ் சேட் அவர்களே, திரு டி கே ராஜ்குமார் அவர்களே, திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, திரு எம் அண்ணாதுரை அவர்களே, திரு எம் சொக்கலிங்கம் அவர்களே, திரு தங்க குபேந்திரன் அவர்களே, திரு we Palanivel அவர்களே, திரு ஜே முகமது இப்ராஹிம் ஜாபர் அலி அவர்களே, திரு என்ஜினியர் சுமன் காளிதாஸ் அவர்களே, திரு சதீஷ்குமார் அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வியாபாரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, இளைஞர் பட்டாளங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் AIADMK கோட்டை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள், முதலமைச்சர் அனைவரும் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற தேர்தலாக இருக்கும்.
இன்றைய தினம் இந்த புதுக்கோட்டையில் புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சி பயணமே தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைக்கு புதுக்கோட்டை இந்த நகரம் மாநகராட்சி ஆக்கியிருக்கிறாங்க. அதுல நாங்கள் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. அதே நேரத்தில் புதுக்கோட்டை ஒட்டியுள்ள பல்வேறு ஊராட்சிகள், சுமார் பதினோரு ஊராட்சிகள் இந்த நகராட்சியோட இணைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த நகராட்சியோட இணைக்கின்ற பொழுது அதுக்கு வீட்டு வரி உயர்த்துவாங்க, அப்புறம் குடிநீர் வரி உயர்த்துவாங்க. இப்படி எல்லா ஒரு வீடு கட்டுறதா கூட எங்க அனுமதி வாங்க வேணும், பெரிய கடினம். நூறு நாள் வேலை திட்டம் போச்சு, நூறு நாள் வேலை திட்டம் நம்முடைய தாய்மார்களுக்கு போச்சு. மாநகராட்சியோட இந்த ஊராட்சிகள் இணைத்த காரணத்தினால அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற பலன் பயன் முற்றிலும் இழந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? என்ன உங்களுக்கு அவசியம்? மாநகராட்சி ஆக்குகிறாங்க, வேண்டாங்களே. மாநகராட்சி ஏற்கனவே நகராட்சி மாநகராட்சி தர உயர்த்துங்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் நூறு வேலை வேலை திட்டத்தை பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்கள். அவர்கள் பாதிக்கின்ற அளவிற்கு பதினோரு ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கிறதுக்கு மக்களை வாட்டி வைக்கின்ற அரசு தேவையா? அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சியான பகுதி. இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், பொதுமக்கள் வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசு. பதினாலாயிரத்தி நானூறு கோடி அந்த திட்டத்தை கொண்டாந்தோம், அறிவிச்சோம். முதற்கட்டமா எழுநூறு கோடி கொடுத்து நானே நேரில் வந்து உங்களுடைய பகுதிக்கு வந்து அந்த காவிரி குண்டாறு திட்டத்தை துவக்க வைத்தேன். இந்த திட்டம் நிறைவேறப்பட்டிருந்தால் உங்க கண்மாய்கள்லாம் நீர் நிரம்பி நிலத்து நீர் உயர்ந்து வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிநீர் பிரச்சனை இருந்திருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை முடக்கிய அரசு தேவையா? இன்றைக்கு அந்த திட்டம் மட்டும் பயன் வந்திருந்தா இந்த பூமி பொன் விளைகின்ற பூமியா மாறி இருக்கும். மஞ்சள், வாழை, கரும்பு என்று பணப்பயிர்கள் பயிரிட்டிருப்பாங்க, விவசாயி பிழைத்திருப்பாங்க, விவசாயிக்கு தேவையான தொழில் கிடைச்சிருக்கும். எல்லாமே இந்த ஆட்சியில் போய்விட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் மூலமாக மலரும். இந்த திட்டம் தொடரும்.
அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கிராமப்புற மக்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராம குடியிருப்புகளுக்கு சுமார் ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு நான் நானே நேரடியாக இந்த புதுக்கோட்டை நகருக்கு வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு திட்டத்தை துவங்கி வைத்து குடிநீர் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி, நிலையான பாதுகாக்கப்பட்ட தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. இன்றைய தினம் மாநகரத்தில் காலையில் ஒரு ஆலோசனை கூட்டம், இங்க இருக்கிற நகர மக்கள் தெரிவிச்சாங்க, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருது. இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வந்துகிட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த புதுக்கோட்டை நகரத்தில் வெளிக்கிட்ட வசிக்கின்ற மக்களுக்கு தண்ணீர், குடி தண்ணீர் வருவதாக சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சிந்திச்சு பாருங்க. எந்த ஆட்சி நல்ல ஆட்சி, எந்த ஆட்சி மக்களுக்கு நன்மை செய்யுது அப்படின்னு சிந்திச்சு எண்ணி அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தாருங்கள். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது வேளாண்மை கல்லூரி கொடுத்தாங்க, அதோட ஐடி கல்லூரி கொடுத்தாங்க, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தாங்க. இப்படி நிறைய கல்லூரியை இந்த மாவட்ட மக்களை கொடுத்து, இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு கொடுத்து கல்வியை உயர்த்தி பிடிச்சாங்க. ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தாங்க அம்மா. அம்மா வழியில வந்த அம்மாவுடைய அரசு இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க விதமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொண்டு வந்து திறந்தோம். இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் எப்படி அறுவை சிகிச்சை மேற்கொள்றாங்களோ அதே போல தரமான மருத்துவ சிகிச்சையை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டோம். அது மட்டுமல்ல, அருமைச்சார் திரு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். கேட்டார், இங்கே பல் மருத்துவக் கல்லூரி வேணும்னு கேட்டார். அதையே நான் கொடுத்த பல் மருத்துவக் கல்லூரி. ஆக இந்த புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கல்வியில சிறந்து விளங்குகிறது, தன்னிறைவை பெற்று விட்டது. இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மருத்துவமனை, வேளாண்மை கல்லூரி மருத்துவமனை, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி அதிகமான கல்லூரியை திறந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அதே போல ராணியார் மகப்பேறு மருத்துவமனை இருபது கோடியில கொடுத்திருக்கிறோம். பிரம்மாண்டமான மகப்பேறு மருத்துவமனை இன்னைக்கு ராணியார் வேலை கொடுத்திருக்கிறோம். இப்படி புதுக்கோட்டையில் வசிக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க, ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் இங்கிருந்து ஓடினவர், யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏதாவது அங்க போய் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த சொல்லக்கூடாது, சொல்லித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. இப்போ உழைக்கிற நாய்க்கு பிஸ்கட் போட்டா கவ்விக்கிட்டு போகும் பாரு, அப்படி சில பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றது? எவ்வளவு மட்ட ரகம். ஏங்க இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனித ரத்தம். நான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஒருவர், இங்கே இருக்கின்ற தொண்டன். இரவு பாலாமல் இரவென்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க. அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடையாளத்தை வச்சு தானே நீங்க மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி, ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா? நன்றி கெட்ட செயல் அல்லவா? உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார்? AIADMK என்ற கட்சி இருக்கின்றால தானே நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, நீங்க அமைச்சர் ஆனீங்க. இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார். நீ பேசுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம். மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும். எதுவுமே இல்லாம பேசுறது, எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோடான கோடி தொண்டர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, அவளுக்கு எதுவுமே இல்லை, தொண்டன் என்ற அந்தஸ்து மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கும் அவன் இந்த இயக்கத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன்தான் மனிதன், அவன்தான் உண்மையான மனிதன். இன்னைக்கு மனிதனாக பிறந்தால் மட்டும் போதாது, அதற்கு உண்டான தகுதியை பெற வேண்டும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு இருக்குது. இங்க இருந்து வெளியே போன மனிதனுக்கு மனிதன் என்ற தகுதியை இழந்தவர்.
இன்றைக்கு இந்த பகுதி மட்டுமல்ல, கஜா புயல் வந்தது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல பகுதி புரட்டி போட்டுவிட்டு போய்விட்டது. கஜா புயல் எந்த வேகத்தில் அடித்ததோ அதே வேகத்தில் நிவாரண பணிகளை மேற்கொண்டு புயலுடைய அடிச்சுவடு இல்லாம நாங்க அதை நிவாரணத்தை மேற்கொண்டோம். இதுதான் AIADMK அரசாங்கம். கடுமையான வறட்சி, வறட்சி இல்லாம பார்த்துக்கிட்டோம், குடி பிரச்சனை இல்லாம பார்த்துக்கிட்டோம், மக்கள் துன்பப்படாம பார்த்துக்கிட்டோம். அதுக்கு பிறகு புயல், வெள்ளம், விவசாயிகளுக்கு தேவையான உதவிகள், தென்னை மரம் வெடித்து விழுந்து விட்டது புயலால், அதுக்கு நிவாரணம் அறுநூறு, அதை வெட்டி வெளியில் ஏற்றுவதற்கு ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு. ஒரு ஹெக்டேர் நிலம் நூத்தி எழுபத்தி அஞ்சு தென்னை மரம் இருந்தா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த விவசாயிகளுக்கு வழங்கணும். மறு சாகுபடி மீண்டும் அந்த விவசாயி பணியை துவங்க வேணும். தென்னம் பயிர்களை நட வேண்டும், தென்னை மரங்களை நட வேண்டும், தென்னை கன்றுகளை நட வேண்டும். அதற்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் நாம் கொடுத்தோம். இப்படி விவசாயிகளை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அப்படி ஏதாவது இந்த மக்களுக்கு செய்திருக்கிறீர்களா? இன்றைக்கு வேளாண் பணி சிறந்தா தான் உணவு பஞ்சம் வராது. இன்றைக்கு அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் உணவு உற்பத்தி பெருக்க வேண்டும், விலை கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவையான நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதனால உணவு உற்பத்தி அதிகமாக பெருக்கிய காரணத்தினால விலை கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. இன்னைக்கு என்ன திமுக ஆட்சியில அரிசி விலை உயர்ந்து போச்சு, இருபது ரூபா ஒரு லிட்டர் உயர்ந்து போச்சு சாப்பாட்டு அரிசி. கடல் எண்ணெய் விலை உயர்ந்து போய்விட்டது, பருப்பு விலை உயர்ந்து போட்டு, எல்லா உணவுப் பொருட்களும் விலை உயர்ந்து விட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சொல்லுங்க? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை இந்த பெண்கள் இங்க இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி எண்பது நாளாக உயர்த்துன்னு சொன்னாங்க. உயர்த்துறாங்களாமா? இல்ல இல்ல, அப்ப ஐம்பது நாளா குறைச்சிட்டாங்க. குறைச்சது மட்டும் இல்ல, இந்த மாநகராட்சியோட பதினாறு ஊராட்சி சேர்த்து வேலையே இல்லாம பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஏழை மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த வேலையும் இனி இந்த ஆட்சியில போய்விட்டது. மாநகராட்சியோட அந்த ஊராட்சிகளை சேர்ப்பதின் விளைவு அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மூடு விழா கண்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இளைஞர்களுக்கு வங்கியில் வாங்கிய கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா?
பெட்ரோல் டீசல், டீசலுக்கு நாலு ரூபா குறைப்புன்னு சொன்னாங்க, பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா குறைக்குன்னு சொன்னாங்க, குறைச்சாங்களா? ஏன்னா டீசல் தான் நாம எல்லாமே இன்னைக்கு டிராக்டர் டீசல் தான் இயங்குது. அதே போல மீனவர்கள் அந்த போட்டுக்கு டீசல் தான் பயன்படுத்துறாங்க. இன்றைக்கு மீனவர்களோடு சந்திக்கின்ற பொழுது சொன்னாங்க, கஜா புயல்ல மீனவர்கள் பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது படகு சேதம், அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம். வலைகள் சேதம், வலைகள் வாங்கி கொடுத்தோம். நிவாரண உதவி வாங்கி கொடுத்தோம். இப்படி எல்லா வசதியும் செய்து கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். நகரத்திலிருந்து கிராமம் வரை நிறைய திட்டத்தை கொண்டாந்தோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை நகரத்தில் துணைக்கோள் நகரம் உருவாக்கி கொடுத்தோம். துணைக்கோள் நகரம், இந்த நகரம் மேலும் வளர்ச்சி அடைய இந்த பகுதி மக்கள் வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தையும் நாங்க தான் கொண்டாந்தோம். ஆக இன்னைக்கு புது புதுக்கோட்டை நகரம் தன்னிறைவு பெற்றுக்குன்னு சொன்னா அது AIADMK ஆட்சி தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம திரு ஸ்டாலின் அடிக்கடி பேசுறார். நீங்க பாத்தீங்கன்னா AIADMK ஆட்சி பத்தாண்டு காலமா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு ஆட்சி புரிஞ்சாங்க. இந்த நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யலையாம். இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் செஞ்சதுதான். திரு ஸ்டாலின் அவர்களே, இவ்வளவு நேரம் மக்கள்கிட்ட நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்னென்ன திட்டத்தை கொண்டு வேணும் கொண்டு வந்தோம், அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றார், இந்த மாவட்டம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது, இந்த புதுக்கோட்டை நகரம் எந்த அளவுக்கு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க என்ற திட்டத்தை எடுத்து கூறினேன். கூறினா சொல்லல, சொல்லுங்க. உங்களுக்காக தாங்க செஞ்சது. திமுக தான் செஞ்சாங்களா? இல்ல. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். ஒரே ஆண்டுல பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அம்மா இருக்கும்போது ஆறு, பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருபத்தி ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இங்க ரெண்டு மந்திரி இருக்கிறீங்களா புதுக்கோட்டை மாவட்டத்தில், ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டாட முடிஞ்சுதா தமிழ்நாடு முழுவதும்? முடியாது. அதுக்கு தில்லு திராணி தெம்பு வேணும், திறமை வேணும். பண்ணு இல்லாதவங்க தான் இன்னைக்கு ஆட்சி செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, இருபத்தி ஓரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஏழு சட்ட கல்லூரி. அதோட இன்றைக்கு கொரோனா காலம், கொரோனா காலம் ஒரு வருட காலமா இன்றைக்கு யாருக்கும் வேலை இல்லை. அப்ப கூட விலைவாசி ஏறல, கஜா புயல் விலைவாசி ஏறல, வறட்சி விலைவாசி ஏறல, விலை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். அதே போல கொரோனா காலம் பன்னிரெண்டு மாதம் எல்லா குடும்பத்தைக்கும் விலையில்லா சர்க்கரை, அரிசி, பருப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் AIADMK அரசாங்கம்.
அந்த காலகட்டத்தில் பள்ளியில் படிக்கிற மாணவர்கள், கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் ஓராண்டு தங்களுடைய கல்வி வீணாக்கப்பட்டு விட்டது. மன உளைச்சல் இருந்தாங்க, மன வேதையில் இருந்தாங்க. அதுக்கு ஏதாவது அரசு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. அவருடைய கோரிக்கையை ஏற்று ஆல் பாஸ் போட்டோம், ஆல் பாஸ். ஆக மாணவருடைய கஷ்டத்தையும் புரிந்தோம், விவசாய கஷ்டத்தையும் புரிந்தோம், விவசாய தொழிலாளியுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சு ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த நகரம் புதுக்கோட்டை நகரம், இன்றைக்கு ஏதாவது புதுசா வீடு கட்டணும்னா, கடை கட்டணும்னா அந்த கட்டணம் நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க. நூறு சதவீதம் அந்த பிளான் கட்டணம் உயர்த்திட்டாங்க. அது மட்டும் இல்ல, கிராமத்துல இந்த மாதிரி வீடு கட்டுறதா இருந்தா ஏதாவது அனுமதி வாங்காத கட்டியிருந்தீங்களா, அங்க இருக்கிற கிராம அதிகாரியே போய் உங்களுக்கு சீல் வைக்கலாம். நேற்று அறிவிச்சுட்டாங்க திமுக காரர். அரசாணை நேற்றைய தினம் கிராம தோட்டத்தில் ஏதாவது வீடு கட்டியிருந்தீங்களா, அனுமதி வாங்கலீங்கன்னா சீல் வைக்கிறாங்க. இது ஒரு அரசாங்கமா? ஏன் அவன் தோட்டத்தில்